என்னென்னலாம் வாங்குனீங்க?
அங்க ஒரு தூரி மேல போய்
நல்லா
நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நான் பார்த்தது இல்ல.
நீங்க
நாங்கள் வழக்கம் போல தான் மசாலா
குதிரை வாங்கியிருக்காரு.
இன்னைக்கு ரொம்ப கூட்டம்.
ஆமா, ரொம்ப கூட்டம்.
நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல வருஷம் வருஷம் வரீங்களா?
என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்க?
இனிமேல் தான் பண்ணணும்.
இனிமேல்
கரண்ட் தூரி, கப்பல் தூரி, அந்த இது ஏதோ ஒரு மாதிரி சுத்தும்ல.
ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளோ கூட்டம் இருந்தது, அந்த 5 நாள் எவ்வளோ ஆரவாரமாக இருக்குமோ அதே மாதிரி
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை, கூட்டம் வந்து கொஞ்சம் அதிக அளவில் காணப்படுது. டெய்லியும் காலையிலேயே வந்துட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டு ஈவினிங் ஒரு 7 o'clock வந்திருக்கிறோம். பட் பைக் நிறுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு தான் வந்திருக்கிறோம். சரி, இன்றைக்கி திருவிழா பார்ப்போம் எப்படி இருக்குது, அப்படி என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம். மறக்காம நம்ம channel like comment share subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறையா வெளியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நிறையா வந்துட்டு உள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே பார்ப்போம்.
ஆனா உண்மையிலேயே இந்த காரு பைக்ல வரவங்களாம் ரொம்ப ரொம்ப பாவம். கம்முன்னு நடந்தே வந்துடலாம். நமக்கு ஸ்ட்ரைட் ரோடு, யாருமே வண்டி எடுத்துட்டு வராதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். முடியல. எப்படி சுத்து சுத்துன்னு சுத்து சுத்துன்னு சுத்தி நேற்று இப்படிதாச்சு, இன்னைக்கு இப்படிதான் ஆகுது.
எவ்ரி இயர் வந்துட்டு இருக்கோம்.
எவ்ரி இயர் நீங்கள் எந்த ஊருங்க ப்ரோ?
எவ்ரி இயர் வந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் ஓ சரி, இப்போ வந்து சென்னையிலேருந்து வரீங்க?
நேட்டிவ் இங்கே பவானி. நியர்பை பவானி. ஆமாம்.
நல்லா சூடாக இருக்கு, உள்ள ஏசி இருக்கு.
திருவிழாலாம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. என்ஜாய் பண்றீங்களா?
ஜாலியா
என்ன ஷாப்பிங் பண்ணீங்க?
இதெல்லாம் போயிட்டு இருக்கோம், போயிட்டு போவோம்.
போயிட்டு ஓகே சிஸ்டர். இந்த திருவிழாலாம் வருஷம் வருஷம் வருவீங்களா? நீங்க எந்த ஊருங்கண்ணா? இதே ஊரு தான். ஓகே, என்னென்னலாம் வாங்குனீங்க? இதேதானா? எப்படி இருக்கு திருவிழாலாம்? சூப்பரா இருக்கு. நீங்க?
ஹாய்.
தம்பி, நீ பாக்காட்டியா என்ன மாதிரியா இருக்க? அந்த மாதிரியா இருக்க? இன்னைக்கு நீ எந்த ஊர்ல இருந்து வர?
இங்க anthiyur தான்.
anthiyur தானா? சேம் பிச், நானும் anthiyur தான். என்னென்ன வாங்குனீங்க?
இப்போதைக்கு எதுவும் வாங்கல, வரப்பதான் வாங்கணும்.
ஓ ஓகே. பொதுவாக வந்து பொண்ணுங்கெல்லாம் வந்துட்டு நிறைய ஷாப் பண்ணுவோம், பசங்கெல்லாம் சும்மாவே வரீங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டைம்
பை கொடுத்து தூக்க விட்டுறாங்க, பாவமா இருக்கு.
ஒரு வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில்னால அவங்கள தான் தூக்க விடுறோம், நம்ம தூக்குறது இல்லையே.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இவனை கூட்டிகிட்டு வர்றது.
ஓ
ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. நிறைய தூரி ஆடினா. இவளுக்குமே இதுதான் ஃபஸ்ட் இயர்.
ஓ, இதான் ஃபஸ்ட் இயர்.
இதான் ஃபஸ்ட் இயர். ஏன்னா கோவிட்ல மேரேஜ் ஆச்சு.
ஃபெஸ்டிவல் முடிஞ்சிருச்சு.
ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைமு.
எப்படி இருக்குங்க எங்க ஊர் திருவிழா எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நான் பார்த்தது இல்ல.
ஓகே.
சார், நாங்கள் புன்னம் வில்லேஜ்.
திருவிழா எப்படி இருக்குங்க? திருவிழா எப்படி இருக்குதுங்க?
திருவிழா மிக சூப்பர். இந்த தாட்டி மழை இல்லைங்க, அதனால நீட்டாக நல்லா போயிட்டு இருக்குது. மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறை நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஹெச்டியே நிறுத்தி கரெக்டான வழியில் அனுப்புறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்குது.
விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். ஓகே சிஸ்டர், மூணு பேரும் பார்க்க அப்படியே 3 ஏஞ்சல்ஸ் மாதிரி சூப்பரா ஸோ ஷாப்பிங்லாம் எப்படி போகுது?
ஷாப்பிங்லாம் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் சத்தமா.
ஷாப்பிங்லாம் வேற லெவல்ல போய்கிட்டு
வேற லெவலில் போகுது. என்னென்ன வாங்குனீங்க? வழக்கமா
இப்பதான்
இப்பதான் வந்திருக்கீங்க. ஓகே சிஸ்டர், எப்படி போகுது?
ஏதாவது கீ தொலைச்சிருந்தாங்கன்னா இடதுபுறமா வாங்க, இடதுபுறமா போங்க.
டெய்லி போயிட்டு வரதா
வந்துட்டு போறவங்களுக்கு வழி விடுங்க, இடையூறா நிக்க வேண்டாம்.
லோக்கல் தான்.
வந்துட்டு போறவங்களுக்கு வழி விடுங்க. இடையூறா நின்னீங்கன்னா போக முடியாது, வர முடியாது. நீங்க நிக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப கூட்டம்.
ரொம்ப ஆமா, ரொம்ப கூட்டம். ஓகே,
போயிருச்சு பாத்துக்க. தொலைச்சிட்டு அப்புறம் தேடிட்டு வேண்டியதான் வெடிக்கிற வரைக்கும். எல்லாம் ஒட்டுக்கா போங்க, ஒட்டுக்கா வாங்க. நகை கழுத்துல இருக்கான்னு பாருக்கா. நீங்க வாட்டுக்கு அடுத்த கடைக்கு போயிடுவீங்க.
திருவிழால எப்படி இருக்கு?
பாப்பா பின்னாடி கடைக்கு தேடிட்டு வந்துட்டு அப்புறம் ரெண்டு பேரும் தேடிட்டே இருக்க வேண்டியதான். தூரி ஆட முடியாது.
நானும் உங்களை மாதிரி அந்த மாதிரி கியூட்டா போன டைம் வாங்கி சுத்திட்டு இருந்தேன். ஒரு சில பேர் இது வந்து போட்டா நல்லா இருக்குன்றாங்க. நீங்க எப்படி கான்ஃபிடென்ட்டா வியர் பண்ணிருக்கீங்க? நமக்கு பிடிச்சிருக்கு, நாம போடுறோம்.
அதான் பேச தெரியாதுண்ணா.
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கா? ஜாலியாக தூரி விளாண்டீங்களா?
தம்பி, நம்மள அடிக்கிறதுக்கு நம்மளே சாட்டை வாங்கிட்டு போலாமா? நம்ம குறும்புன்னா
சேம் அதுக்கு தான் வாங்கிட்டு போறோம். படிக்கலாம், அடிக்கிறது தான் சாட்டை.
செமையா இருந்துச்சு எனக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பவானி.
பவானியா? இது எந்த நம்ம திருவிழாக்கு எத்தனை வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
இல்ல, நாங்க சொந்த ஊருங்க தான்.
ஓ, சரி சரி சரி.
நம்ம ரெகுலரா வந்துட்டு இருக்கோம், வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம்.
சூப்பரா இருக்குங்க.
இந்த வருஷம் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருக்கா?
நாங்க வந்திருக்கோம். ரொம்ப அதிகமாவே
ரொம்ப அதிகமாகவே இருக்கு. குட்டி, உனக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்க? பொம்மை வாங்கி தந்தாங்களா? என்ன பொம்மை?
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கூட்டம் இருக்கா?
அதை விடவே நிறையவே இருக்கு.
அதை விடவே நிறைய.
வருஷத்தை விட நிறைய இருக்கு. ஏன்னா லீவ் டைம்ஸ்ல வர்றதுனால நல்லா இருக்கு.
ஹாய் குட்டி, அம்மா என்ன பொம்மை வாங்கி தந்தாங்க? ஆ, தூரி விளாண்டீங்களா? என்ன தூரி?
அண்ணா, இவ்வளவு தூரம் அக்கா வந்திருக்காங்க. பட் அவங்க பையில எதுவுமே போடாம வந்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா?
இப்போதான் உள்ள வந்திருக்கீங்க. போகும்போது தான் தெரியும். இன்னும் 4-5 பேக் கடையில் தனியாக வாங்கி போட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நோ இல்லை, ஹாய். எல்லாம் பார்க்கறதுக்கு முயல் குட்டி மாதிரியே இருக்கிறீங்க.
இதே ஊர் தான்.
இதே ஊர் தானா நீங்க?
டெய்லி வரோம்.
டெய்லி வரீங்க. ஓகே. வந்தது வந்து தூரியில எந்த தூரி வித்தியாசமா இருந்தது இந்த வருஷம் ஆடினதுலயே?
எல்லாமே
எல்லாமே அதே தான் இருந்துச்சு. ஷாப்பிங்ல எப்படி போகுது? என்னென்ன ஷாப் பண்ணீங்க? நல்லா சாப்பிட்டோம். ஓகே, சேம் பேஜ். நீங்க?
நாங்கள் வழக்கம் போல தான் மசாலா
குதிரை வாங்கியிருக்காரு. ரெண்டு குதிரை.
சிங்கம்பேட்டை. ஓகேங்களா, ஷாப்பிங்லாம் எப்படி போகுது?
அப்படியே போயிட்டு இருக்கு. கூட்டமா இருக்கு ரொம்ப.
நீங்க மட்டும் தான் வந்தீங்களா? வீட்ல இருந்து வந்திருக்காங்க?
ஃபேமிலியில உள்ள பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி நாங்க வந்தோம்னா எப்படியும் ஷாப்பிங்குள்ள போயிடுறோம். இந்த மாதிரி உங்களை ஆண்களை மட்டும் வெளில விட்டுறோம். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு?
ஆண்களோட கதி இதுதானே.
வீட்டில் இருக்கு.
ஆள்கார மாதிரி தான் நம்ம ஒரு விதத்துல.
இன்னைக்கு தூரியெல்லாம் வேற லெவலில் சுற்றிக்கிட்டு இருக்குது. கூட்டமும் அள்ளிக்கிட்டு இருக்குது. சனிக்கிழமை, நாளைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக லீவு. அதனால வந்துட்டு பொறுமையாக சுற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. எல்லா விஷயத்தையும் பாருங்கள், வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டம் பாருங்கள், உண்மையாலுமே மக்கள் எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்கள். அது அண்ணனை கேட்போம். அண்ணா, திருவிழாலாம் எப்படின்னு இருக்குது?
நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. பாய். ஹாய், திருவிழாலாம் எப்படி இருக்குது?
அருமையா போயிட்டு இருக்கு.
அருமையாக போய்கிட்டு இருக்குது.
சரியான கூட்டம்.
சரியான கூட்டம்.
மழையும் இல்லாம கடவுள் காப்பாத்திட்டார்.
ஹாய், திருவிழாலாம் எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா போயிட்டு இருக்குண்ணா. நம்ம பண்ணு
பண்ணு.
ரெண்டு பேரும் கியூட்டா இருக்கீங்க. எனக்கு happy Krishna Jayanthi to all. திருவிழாலாம் எப்படி போகுது?
சூப்பரா போகுது.
சூப்பரா போகுது. நீங்க வருஷம் வருஷம் வருவீங்களா? எந்த ஊரு?
நாங்க பவானி.
பவானி.
இந்த கடை எங்களோட தான்.
ஹாய், எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்?
வியாபாரம் நல்லா இருக்கு. கூட்டம் அதிகமா வருது.
திருவிழாலாம் எப்படி போகுது?
நல்லா இருக்குதுங்கண்ணா, நல்லா இருக்கு.
எத்தனை நாள் வந்தீங்க? இன்னைக்கு தான் முதல் நாள் வரீங்களா?
இல்லை, நான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
வருஷம் வருஷம் இல்ல, இந்த நோம்பிக்கு எத்தனை நாள் வந்திருக்கீங்கன்னு கேக்குறேன்.
இன்னைக்கு தான் வந்தாங்கண்ணா. இன்னைக்கு தான்
வந்திருக்கீங்க. நீங்க மட்டும் தான் ஃபேமிலியோட?
நாங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கிறோங்கண்ணா.
ஃபேமிலியா வந்திருக்கோம். ஏன் உங்களை தனியா விட்டாங்களா?
இல்லைண்ணா, இங்கே நிற்கிறாங்க, நான் இங்கே நிற்கிறேன்.
ஓகே, ஹாய் சொல்லுங்க சிஸ்டர். திருவிழாலாம் எப்படி போகுது? தூரியெல்லாம் விளையாண்டீங்களா? ஷாப்பிங்லாம் எப்படி போச்சு?
சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
அதாவது நம்ம anthiyur குருநாதசாமி திருவிழாக்கு நம்ம எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறோம்? வருஷம் வருஷம் நீங்கள் முதல்ல பார்த்த திருவிழாக்கும் இப்போ இருக்கிற திருவிழாக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
Entirely different. Because காரணம் என்னன்னா, இந்த வருஷம் ஓவர் க்ரௌடு, ஹாலிடேஸ்னால நிறைய மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. It is very, அதாவது நம்பர் ஆஃப் குதிரைகள் வந்து நிறைய வந்திருக்குது. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற குதிரைகள் வந்திருக்கிறனால கால்நடைகள் நிறைய வந்திருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு மக்கள் நிறைய வராங்க. உண்மையிலும் இந்த எந்த வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் நல்ல க்ரௌடு. குருநாதனுடைய அருளால் மக்கள் வந்து சேஃபாக வந்து சேஃபாக போகிறாங்க. அதே பெரிய விஷயம். எல்லா வசதிகளும் நல்லா இருக்குது. எல்லா வசதிகளும் நல்லா இருக்குங்க. அதான் ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட் நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. Thank you.
Bajji வேணும்னா இந்த பையன்கிட்ட வாங்குங்க, நல்லாயிருக்கும். மக்களே, வேற லெவலில் கூட்டம் அள்ளுது. இங்க பாருங்க, சான்ஸே இல்லை. இன்னைக்கு சனிக்கிழமை பயங்கரமாக இருக்குது. எல்லா தூரி கடையும் ஆன்ல இருக்குது. எப்படி இருக்குது இந்த வருஷம் திருவிழா?
சூப்பராக இருக்கு. போன வருஷம் இந்த கம்பேர் பண்ணும்போது செம்மையாக இருக்கு. கேம்ஸ்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கு. இந்த வருஷம் நிறைய கேம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
நிறைய கேம்ஸ்.
நல்லா இருக்குது.
என்னென்ன தூரி ஆடினீங்க ப்ரோ?
எல்லாமே ஆடியாச்சு.
எல்லாமே ஆடியாச்சா? குட்டி, உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு திருவிழால? எல்லாமே பிடிச்சிருந்துச்சா? என்ன தூரி?
போன வருஷம் இந்த வருஷம் ரொம்ப தூரி நிறைய இருக்குண்ணா. போன வருஷம்லாம் சும்மா கம்மி தான் தூரி, இந்த வருஷம் நிறையா தூரிண்ணா.
அங்கிருந்து அந்த பாலத்துலேருந்து இது வரைக்கும் எல்லாமே தூரி.
நீங்க எந்த ஊரு?
நான் குமாரபாளையம்.
குமாரபாளையம். திருவிழாலாம் எப்படி போகுது?
நம்ம ஃபெஸ்டிவலாக போயிட்டு இருக்கு.
இங்க தூரிக்காக வெயிட்டிங்கா? யார் போயிருக்காங்க?
எங்க
தூரி விளையாடுறதுக்கு வெயிட்டிங்கா இல்ல சும்மா பாக்குறீங்களா?
தூரி விளையாடிட்டு வந்துட்டாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
விளையாண்டீங்களா? எந்த தூரி ரொம்ப பிடிச்சிருந்தது?
எந்த தூரி சிஸ்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? எல்லா தூரியுமே பிடிச்சிருந்துச்சா? எப்போ வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க? 6 மணிக்கு வந்தீங்களா? என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்க? இனிமேல் தான். ஓகே அண்ணா, இது எத்தனை வருஷமான திருவிழா கொண்டுருக்கிறீங்க?
ஒரு 10 வருஷமா வந்துருக்கோம்.
10 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போதுக்கு திருவிழா எப்படின்னு இருக்கு?
முதல்ல விட இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எச்சாயிட்டு தான் இருக்கு, தவிர கம்மியாக இல்லை. கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி.
கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு? சூப்பராக இருந்துச்சு. என்னென்ன என்ஜாய் பண்ணீங்க? எல்லாம் ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டீங்களா? இனிமேல் தானா? சிஸ்டர் எப்படி இருந்துச்சு இந்த வருஷம் திருவிழா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா நிறைய இறக்கிருக்காங்க. டிராகனும் நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? என்ன பண்ணீங்க? என்ன என்ஜாய் பண்ணீங்க? பிரேக் டான்ஸ் சூப்பராக இருந்துச்சா? உங்களுக்கு இருந்து வரீங்க?
பெங்களூர்ல இருந்து வரோம்.
பெங்களூர்ல இருந்து வரீங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குங்க ப்ரோ?
இந்த வருஷம் நல்லா நல்லா இருக்கு. ரங்கநாட்டெல்லாம் அதிகமாக
ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஹாப்பி டு anthiyur திருவிழா.
இருக்கு
செம்மையா இருக்குண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ஈரோடு.
ஈரோட்டில் இருந்தா? சார் உங்களுக்கு ஷாப்பிங்லாம் பண்ணிட்டீங்களா?
இனிமேல் தான் பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ணணுமா? குட்டி உனக்கு
சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா இருக்கு. கேம் எல்லாம் சூப்பராக இருக்கு.
செம்மையா இருக்கு. ஜாலியாக மழை இல்லாதனால ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. வரவங்க எல்லாரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது 100%
உங்களுக்கு டாட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படின்னா இருந்துச்சு?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சேலம்.
சேலத்துல இருந்து வரீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் வருஷம் வரீங்களா நம்ம திருவிழாக்கு? தூரியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்களாண்ணா?
எக்ஸ்பெக்ட் ஆனோட அதிகமாக இருக்கு.
சரிங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க. ஹாய் குட்டி, பார்க்குறதுக்கு குழந்தை அழகா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திங்களூர்.
திங்களூருங்களா? இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குங்க சிஸ்டர்?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா?
நான் சொல்லல, எல்லாமே அந்த ஆண்களை தான் அந்த பேக்கை தூக்கிடுறாங்க பாருங்க. டிபிக்கல் பேக் இல்ல, மோஸ்ட்லி எல்லாருக்கும் நீங்க தானே ஹோல்ட் பண்றீங்க, அதுதான் சொல்லிட்டு டெய்லி தூரி ஆடுறீங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப ஜாலியாக இருக்கு.
செம்ம ஜாலியா இருக்கு. இப்போ எப்படி என்னென்ன ஷாப்பிங்லாம் பண்ணீங்க? ஃபேமிலியோட வந்தீங்க? யாராவது கூட வந்தீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட.
ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட.
ப்ரோ, எப்படி இருக்கு திருவிழா?
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? என்னென்ன தூரி ஆடினீங்க? நாளைக்கு தான் வந்து ஆட போறீங்களா? ஹாய் குட்டி,
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா? என்னென்ன தூரி ஆடினீங்க?
இப்பதான் ஆட போறோம்.
இப்போதான் ஆட போறீங்களா? ஹாய் குட்டி, இந்தா. திருவிழாலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? என்ன தூரி ஆட போறீங்க?
ஜெயண்ட்
ஜெயிண்ட் வீல் ஆட போறீங்களா? பயந்துக்க மாட்டீங்களா? ஓகே. ஹாய் சிஸ்டர், இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது, அருமையா இருக்குது.
ஹாய் குட்டி, ஜவு மிட்டாயா பிடிச்சிருக்கா? வாட்ச் கட்டியிருக்கீங்களா? எத்தனை வருஷமா கோயிலில் திருவிழாவில் என்னென்ன பிடிச்சிருந்துச்சு?
சொல்லு.
அண்ணா, வியாபாரம்லாம் எப்படிண்ணா போகுது?
நல்லா போகுதுண்ணா.
இன்னைக்கு பரவாயில்ல. 2 நாள் மழை இல்லாமல்
பரவாயில்ல, மழை இல்லாமல் நல்லா ஓடி இருக்கு. நல்லா
வியாபாரம் நல்லா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம திருச்செங்கோடுண்ணா.
திருச்செங்கோடுங்களா?
திருச்செங்கோடுண்ணா.
சூப்பராக இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இருக்கா?
நிறைய கூட்டமா இருக்குது. நாளைக்கு இதை விட கூட்டமா வரும்.
நாளைக்கு இதை விட கூட்டமா?
டயர்ட் ஆயிட்டீங்களா? ஷாப்பிங் பண்ணி பண்ணி டயர்ட் ஆயிட்டீங்களா?
ஆமா, தூரி விளையாடி டயர்ட் ஆயிட்டோம்.
ஷாப்பிங் பண்ணி ஆடணும். ஸோ திருவிழாலாம் எப்படி இருக்கு இந்த வருஷம்?
இந்த வருஷம் திருவிழால பயங்கர கிராண்டா இருக்குது.
ஆ,
அப்புறம் ஜாலியா இருக்குது.
ஓகே. கரும்பால் எப்படி இருக்கு?
கரும்பால் சூப்பரா இருக்குது. நீங்க கொஞ்சம் குடிங்க.
Okay, thank you. So அக்கா ஹாய்.
ஹாய்.
வியாபாரம்லாம் எப்படி போகுது?
நல்லா இருக்கு.
நல்லா
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நானுங்களா வரவூர் கிராம தாளக்கரையிலேருந்து வரேங்க.
தாளகரையிலிருந்து வரீங்க.
ஆமாம்,
ஆனால் இந்த வருஷம் திருவிழா எப்படிண்ணா இருக்கு?
திருவிழா மழை இல்லைங்க, பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மக்கள் நல்லா வந்து சந்தோஷமா போகிறாங்க.
நல்லா வந்து கரும்பால் எவ்வளோண்ணா?
கரும்பால் ஒரு டம்ளர் 20 ரூபாய்ங்க.
20 ரூபா.
ஆமாம்.
ப்ரோ ஜம்முனுக்கு ப்ரோ, நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு திருவிழாலாம்? நல்லா இருக்கு.
எல்லாம் பசங்க என்ஜாய் வந்துக்கிறேன், என்ஜாய் பண்ணி ஜம்முனுக்கு ப்ரோ.
ஓகே ஓகேங்க.
ஓகே ப்ரோ.
ப்ரோ வந்து ரொம்ப வெக்கப்படுறாரு, ஏன்னு காரணம் தெரியல. ப்ரோ
ஷாப்பிங் பண்ணீங்க?
இன்னைக்கு எதுவும் பண்ணல, ஜாலியா தூரி மட்டும் விளையாண்டு ஜாலியா சுத்திட்டு வரான்.
ஆ
இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கு கூட்டம், எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு.
ஆ
நிறைய பேர் நிறைய ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆ
நான் வெனஸ்டே வரும்போது கூட்டம் இல்லை, இப்போ வந்து பயங்கரமா கூட்டமா இருக்கு.
அதேதான், என்ன சொல்றதுங்க, கூட்டம் பயங்கரமா இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்றோம்.
ஆ
ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
எங்களுக்கு இருக்கிற ஒரே ஃபெஸ்டிவல் இது ஒண்ணுதான்.
இது ஒண்ணுதான், அதனால இதை பயங்கரமா செலிப்ரேட் பண்றோம்.
அதனால கண்டிப்பா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கோம்.
ஓகே. அண்ணா, நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல வருஷம் வருஷம் வரீங்களா? இல்ல அக்கா, நீங்க இந்த திருவிழாக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்ல வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்களா?
நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம்.
வருஷம் வருஷம். நீங்க எந்த ஊருங்கக்கா?
நாங்கள் தவிட்டுப்பாளையம், anthiyur தவிட்டுப்பாளையம்.
ஓகே, இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்கு?
ரொம்ப பலமா இருக்கு,
ஷாப்பிங்லாம் எப்படி போச்சு?
சூப்பரா இருக்கு எல்லாமே.
அண்ணா, இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படிண்ணா இருக்குது?
இது பரவாயில்லைங்க. குருநாதர் முன்னத்தில் கொஞ்சம் அப்படியே படி அளந்திருக்கிறாரு. நாளைக்கு ஒரு நாள் வராம வந்துட்டால் நம்ம குருநாதர் நம்ம பக்கத்துணையே இருப்பார்.
மழை வராது வந்தா
வர மக்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். எங்களோட வாழ்த்துக்கள்.
ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க.
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் வந்து எடப்பாடியிலேருந்து வரோம்.
எடப்பாடியிலேருந்து வரோம். தூரியெல்லாம் விளையாண்டீங்களா? எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்குதுங்க. வேர்ல்டு ஃபேமஸ்.
இந்த வருஷம் வேற லெவலு. நாங்கள் வந்து எடப்பாடியிலேருந்து வந்திருக்கோம். சிறப்பான நோக்கி
வருஷம் வருஷம் தவறாமல் வந்துடுவோம்.
வருஷம் 10 வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
10 வருஷம் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பு.
ஓட்டமும் நல்லா இருக்குது.
கூட்டமும்
ஓட்டமும் சரி,
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
ஸோ மக்களே, மழை லைட்டாக தூறதுனால அண்ணா வந்து கேமராலாம் எடுத்து பத்திரப்படுத்திட்டு இருக்காரு.
திருவிழாலாம் சூப்பராக இருக்கு ப்ரோ. வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. மக்கள் கூட்டம் ரொம்ப ஜோ ஜோன்னு இருக்குது.
ஜோ ஜோன்னு இருக்குது.
ரொம்ப ஒரு கோடி.
ஒரு கோடி நீங்க பார்த்த my dear மக்களே, மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து குருநாதர் சுவாமி கோயில் திருவிழாவுக்கு வந்து இந்த வருஷம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். லைட்டாக தான் தூறுது. பட் இருந்தாலும் 2 நாள் பிரச்சனை இல்லாத ஓடிருச்சு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே போகிற வழியில் போவோம். இன்றைக்கி நிறையா பிளான் பண்ணிட்டு வந்தோம். பட்டு கொஞ்சம் ரெயின் வந்ததுனால வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஒரே ஒரு பிரச்சனை, இவ்வளோ கத்தி பேசுறதுக்கு காரணம் இந்த நாய்ஸ் தான். விடவே மாட்டேங்கிறாங்க, ஊதிக்கிட்டே இருக்கிறாங்க மக்களே, முடியல. தம்பி தம்பி காதெல்லாம் அடைக்குதுடா தம்பி, கொஞ்சம் மெதுவாக ஊதிட்டு போடா. எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறியா? நம்ம திருவிழாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெயில் மழை அப்படின்னு சொல்லி பார்க்காம எல்லா மக்களும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இருங்க, நம்ம நண்பர் ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்போம். ஓகே ஓகே, ஹாய். இந்த வருஷம் திருவிழாவில் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா சிறப்பாக போகுது. மழை தான் கொஞ்சம் இதாகிடுச்சு.
மழை இப்போ தான் வருது.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த வருஷம் திருவிழாவில் எப்படி இருக்குது? நல்லா.
ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
என்னென்ன தூரி ஆடினீங்க?
எதுவும் இல்லை,
எதுவும் இல்லையா? அப்புறம் எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்க?
ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம்.
என்ன பார்த்தீங்க?
எல்லாம் ஜெயிண்ட் வீல் எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு.
ஆடினீங்களா? ஓகே. கிட்டத்தட்ட மக்களே ஒரு 9:30 மணி இருக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கூட்டம் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கூட்டம் வந்து குறையாத வண்ணம் மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கொடைக்கு பதிலாக நல்லா யூஸ் பண்ணிட்டு போகிறீங்க.
Thank you thank you thank you.
திருச்சூர்லேருந்து வரீங்களா? எங்களுக்கு மழையும் ஒரு கவலை இல்லை, வெயிலும் ஒரு கவலை இல்லைங்கிற மாதிரி மழை தூறிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் மக்கள் இன்னுமே வர தொடங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே பார்க்க முடியுது நம்மளால்.
ஷாப்பிங்லாம் எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு.
தூரிலாம் விளையாண்டீங்களா? எனக்கு ஒரு சாங் தான் ஞாபகம் வருது, கடலா புயலா இடியா. ஐயோ சாங் வேறு கரெக்டாக வரல. ஆனால் என்ன வந்தாலும் இந்த திருவிழா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் வருவோம். மழை வந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி வருவோம், மாஸ் பண்ணுவோம்.
மழை பெஞ்சிருக்கிறனால எல்லாம் ஜனங்களாம் அதிகமாக வெளியே போயிட்டு இருக்காங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. போன வருஷத்தோட இந்த வருஷம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுங்கண்ணா. வழக்கம் போல் எப்பயும் போல். என்ன லைட் அதிகமாக இருந்தது தூரியில். அதுதான்
தூரியில் வந்து லைட் அதிகமாக இருந்துச்சு.
நிறைய தூரி இருக்கு.
நீங்க சொல்லுங்க.
நல்லா இருக்குங்க. வருஷம் வருஷம் அருமையாக இருக்கும். மழை இல்லைன்னா நல்லா இருக்கும். மழை தான் எல்லாத்தையும் மக்களை மிச்சப்படுது.
பட் இந்த டைம் பெருசாக மழை பெய்யல இல்லைங்க?
அதிக மழை இல்லை. இது கம்மி. போன டைம் விட இந்த விட ஃப்ரீயாக இருந்துச்சு. நல்லா எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீங்கள் வந்தாலும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் இல்லாதனால என்ஜாய்மெண்ட் எவ்வளோ நேரம் இல்லை. இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி வீடியோ எடுத்துகிட்டே இருங்க, சரிங்களா? அவ்வளோதான், நாளைக்கு பேசிக்கலாம்.
அப்படியே நம்மளது சேனல் ஒரு 4-5 பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
எல்லாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பயங்கர கிராண்டாக இருக்குது. இன்னொன்று ஏகப்பட்ட நிறைய தூரி வந்திருக்கு.
தூரி நிறைய வந்து
எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய இருக்குது ப்ரோ.
ஓகே, எந்த ஊர்லேருந்து ப்ரோ வரீங்க?
கோசப்பட்டி.
ஸோ மக்களை இப்போ நம்ம நர்சரிக்கு வந்திருக்கோம். நானும் இங்கே வரவே இல்லை. எல்லா பக்கமும் ஷாப்பிங் பண்ணேன். இப்போ வந்திருக்கேன். வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
புதுசாக படிக்கட்டெலாம் வச்சு மாடி தோட்டம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால செடி நம்ம ஊரில் கிடைக்கிற போது வாங்கிக்கலாம், ஏன் வெளியூரில் போய் வாங்கணும்.
ஸோ அக்கா என்னென்ன செடியெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் குண்டுமல்லி வாங்கியிருக்கோம், பச்சை முல்லை வாங்கியிருக்கோம், செம்பருத்தியில் வந்து 2 கலர் வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒன்று ரோஸ் பெரிய அது ஒன்று தேடிட்டே இருந்தோம், அது ஒன்று வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
இதெல்லாம் நல்லாயிருக்கு.
அடுத்த வருஷம் இன்னும் நீங்கள் கார்டனே அமைக்கிற மாதிரி நிறையா செடி வாங்குவோம். நீங்கள் எத்தனை வருஷமாக கடை வச்சிருக்கீங்க?
12 வருஷமா வச்சிருக்கேன்.
12 வருஷமா வச்சிருக்கீங்களா? நம்ம கடையில் என்ன ஸ்பெஷலுங்கண்ணா?
நம்ம கடையில் எல்லாம் மல்லி, முல்லை, ரோஸு, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு, ட்ரீஸு எல்லாமே கிடைக்கும்.
மற்ற வருஷங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வியாபாரம் எப்படிங்கண்ணா இருக்கு?
பரவாயில்லைங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் பரவாயில்ல. இந்த மழை இல்லைங்க. நல்ல கூட்டம் 2 நாளும் அதிகங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு நாளைக்குன்னா எதிர்பார்க்குறோங்க கூட்டம் அதிகம்.
தூரிக்கெலாம் போனீங்களா? எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
என்ன போகலைங்க, இனிமேல் தான் போகணும். போகணும் நாளைக்கு.
இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சா? என்னென்ன தூரி ஆடினீங்க? எல்லா தூரியுமே ஆடினீங்களா? என்னென்ன ஷாப்பிங் பண்ணீங்க? ஓகே. சரி. என்ன செடி வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருக்கீங்க? ரோஸா? ஜாதி மல்லி, ரோஸ் எல்லாமே வாங்கிட்டு போகிறீங்களா? டெய்லியும் தண்ணி ஊற்றுவீங்களா செடிக்கெல்லாம்? அதெல்லாம் பிடிக்குமா? ஓகே குட்டி, உங்கள் பேர் என்ன? தனுஷிகா. Okay, bye. Hi குட்டி, இங்கே பாருங்க, அழகாக ரோஸ் செடி வாங்கிட்டு ரோஸ் கலரில் ஆக்சுவலாக சூப்பராக இருக்கீங்க. உங்கள் பேர் என்ன?
சனா ஃபாத்திமா.
சனா ஃபாத்திமா. சனா ஃபாத்திமா, என்ன செடி வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க? ரோஸ் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா? இந்த திருவிழாவில் என்னென்ன என்ஜாய் பண்ணீங்க?
நல்லா என்ஜாய்.
தூரியில் ஆடணும்.
தூரியில் ஆடினீங்களா? என்ன தூரி ஆடினீங்க?
கரண்ட் தூரி, கப்பல் தூரி, அந்த இது ஏதோ ஒரு மாதிரி சுத்தும்ல அந்த
அந்த தூரி எல்லாம் சுற்றுற தூரியெல்லாம் ஆடிட்டீங்க, நல்லா சுற்றிட்டீங்க. ஓகேம்மா.
குட்டி, இது கேட்டோன்னே வாங்கி கொடுத்தாங்களா இல்லை அடம் பிடிக்க வச்சாங்களா?
கேட்டோடனே வாங்கி.
கேட்டிங்களா மக்களே? கேட்டோன்னே வாங்கி கொடுத்துட்டாங்களாமா. எங்கள் வீட்டில் அது மாதிரி பொம்மை வாங்குறதுனா அடம் பிடிக்க வைப்பாங்க. ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி அமையும். எங்கள் வீட்டில் மற்றதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, இந்த மாதிரி பொம்மை கேட்டால் மட்டும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
இந்த வருஷம் நிறையாவே கூட்டம் வந்திருக்கு. போன வருஷம் மழை வந்து கொஞ்சம் இதாயிடுச்சு. பட் இந்த வருஷம் நல்லாவே பரவாயில்ல.
நல்லாவே பரவாயில்ல. இப்போது நர்சரியில் என்ன வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, இனிமேல் தான் பார்க்கணும். ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு.
தூரியில் ஆடினீங்களா?
ஆ,
இந்த வருஷம் ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று இருக்கா இல்லை?
360 டிகிரி ஆடுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்றது எல்லாமே நல்லாவே.
ஓகேங்க.
சூப்பராக இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க குட்டீஸ் எல்லாமே. செமையாக பண்ணாங்க.
எந்த ஊர்ல இருந்துங்கக்கா வரீங்க?
புதுப்பாளையம் லோக்கலே தாங்க.
இந்த வருஷம் கூட்டமெல்லாம் எப்படிங்கக்கா இருக்குது?
கூட்டம் பயங்கர க்ரௌடுங்க. பரவாயில்ல, எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. மழை தூரிட்டு இருக்கு, ஆனாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துட்டு ஜோடி 150 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாப்புல. ஆனால் வியாபாரம்லாம் எப்படிண்ணா இருக்குது?
சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் வருஷம் எல்லா வருஷத்தும் இருக்கிறத விட இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லையா?
கொஞ்சம் டல்லு தானே.
டல்லுங்களா?
ஆமாம்.
ஏங்கண்ணா கூட்டம் நிறையா வந்த மாதிரி இருக்கு.
கூட்டம் நிறையா இருக்குண்ணே, ஆனால் ஒன்றும் உள்ளே வரல. எல்லாம்
உள்ளே வரல, அப்படியே போயிடுறாங்க.
அப்படியே போயிடுறாங்க.
இந்த வருஷம் வியாபாரம்லாம்
நாளைக்கு தான் தெரியுங்கண்ணா.
இது வரைக்கும் எப்படி இருக்குங்கக்கா?
இது வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லைங்கண்ணா.
கொஞ்சம் பரவாயில்ல. என்னென்னக்கா இருக்குது நம்ம கடையில்? ப்ளம்ஸ் எல்லாம் எவ்வளோக்கா?
கால் கிலோ 50 ரூபா.
கால் கிலோ 50 ரூபா. அக்கா, இந்த இழந்த பழம் எவ்வளோக்கா?
அண்ணா, இது கால் கிலோ 30 ரூபாண்ணா.
கால் கிலோ 30 ரூபாங்களா? இந்த வருஷம் திருவிழா கூட்டம்லாம் எப்படி இருக்குது?
கூட்டம் நல்லா இருக்கு.
என்னென்ன தூரி ஆடினீங்க, எப்படி இருக்குது திருவிழாலாம்?
தான் போகிறோம். நல்லா தூரி, ஜெயிண்ட் வீல், குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி தூரிலாம் ஆடலாம்னு ஒரு ஐடியா.
Okay okay okay. குட்டி, என்ன பிளானில் வந்திருக்கிறீங்க? என்னென்ன வாங்கி கொடு? தூரி ஆடுறது, அப்புறம் அப்பா அம்மாவை என்ன வாங்கி தர சொல்லலான்ட்டு இருக்கீங்க? வளையலா? ஓகே. குட்டி, உங்களுக்கு ஐஸ்கிரீமா இல்லை வளையலா? என்ன ஐஸ்கிரீமா? தம்பி வந்து ஃப்ரூட்ஸ் கடையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு நினச்சாங்க. நெட் இல்லை, ஸோ சேட் ஆயிடுச்சு.
நெட்டு கிடைக்கல.
பட் நெட்டே வந்து கிடைக்க மாட்டேங்குது. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பொண்ணு பார்த்துட்டிங்கன்னா ஃபோன் பேசிகிட்டே வருது. அது மட்டும் என்ன ரகசியனே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா நான் BSNL sim வச்சிருக்கேன், அதனால தான் எனக்கு வந்து சிக்னல் கிடைக்குது. ஒரு சில நெட்வொர்க் கிடைக்குது, அதில் BSNL ஒன்று. அடுத்த
கை விடுங்க பை, தயவு செஞ்சு கை விடுங்க.
கை கொடுத்த வியாபாரமெல்லாம் எப்படின்னா இருக்குது இந்த வருஷம்?
பரவாயில்லைங்க சார். இந்த வருஷம் ஏதோ ரெண்டு நாங்கள் போட்டு ஒரு 15-20 வருஷமாக போட்டுருக்கோம். இந்த 2 நாள் தாங்க வியாபாரமே. ஆமாம், இந்த 2 நாள் தான் வியாபாரமே. 3 நாளாக மழை பெஞ்சதுனால வியாபாரம் ஒன்றும் இல்லைங்க. 2 நாளாக தான் வியாபாரம் ஓடிட்டு இருக்குதுங்க.
நாளைக்கு மழை பெய்யலைன்னா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க.
எல்லா நாளும் வந்திருக்கீங்க, சூப்பர், வேற லெவல். ஸோ என்ன நல்லா ஷாப்பிங் பண்ணீங்க?
நம்ம கடை போட்டிருக்கோம்.
கடையே போட்டிருக்கீங்களா? ஓகே
ஓகேக்கா. கடையில் என்னென்னலாம் இருக்கு?
டாய்ஸ் எல்லாமே இருக்கு. குழந்தைக்கான எல்லாமே குவாலிட்டியான டாய்ஸாக போட்டிருக்கோம்.
அருமையாக இருக்குது இந்த வருஷம். மழை இல்லாதங்காட்டி நல்லாவும் போயிட்டு இருக்கு. கூட்டமாகவும் இருக்குது, நல்ல கூட்டமாகவும் இருக்குது.
இந்த வருஷம் திருவிழா எப்படி இருக்குங்க சிஸ்டர்? நம்ம நண்பர் தான் பாருங்க உலக்கையோட போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படி இருந்துச்சு?
சிறப்பாக இருந்துச்சுங்க. ரொம்ப தூரி நிறைய இருந்துச்சு. எல்லாருமே என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் மழையும் பரவாயில்ல லைட்டாக பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதில் வந்து எல்லாருமே லைக் பண்ணாங்க. anthiyur க்கு இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக அந்த 3 நாள் ஹாலிடே தொடர்ச்சியாக வந்ததால் சிறப்பாக நிறைய தூரியெல்லாம் கொண்டு வந்து பக்காவாக பண்ணிட்டாங்க. நம்ம திருவிழா கெத்து.
அக்கா எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
அக்கா இந்த
நல்லா தூரி ஆடினோம், நல்லா சுற்றி பார்த்தோம், நல்லா எல்லா பக்கமும்.
ஆ,
ஷாப்பிங்லாம் என்ன பண்ணீங்க? என்ன வாங்கியிருக்கீங்க? உலக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
இன்னும் உலக்கு ஒன்று தான் வாங்கியிருக்கிறோம். அப்புறம் சோளக்கருது வாங்கி சாப்பிட்டு வந்தோம்.
வேற அந்த தோசை? ஆ
அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கல.
குழந்தைக்கெல்லாம் வாங்கணும். முன்னாடி போகிறாங்க.
குழந்தைங்களுக்கு.
குழந்தைகளுக்கு வேணுங்கிறது வாங்கிட்டு இருக்கிறோம்.
சரி,
கூட்டத்துக்கு குறையே இல்லை.
ஆமாம், கூட்டத்துக்கு
கூட்டத்துக்கு.
ஆமாம், ஸ்கூல் படிக்கும்போது எவ்வளோ கூட்டம் இருந்தது, அந்த 5 நாள் எவ்வளோ ஆரவாரமாக இருக்குமோ அதே மாதிரியே இந்த முறையும் 5 நாளுமே பட்டை கிளப்பிட்டாங்க.
தான் பஞ்சமே இல்லை. அதே கூட்டம்.
இந்த வருஷம் திருவிழாலாம் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்குது தலைவர், நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஈரோடு மாவட்டம் பீமேட்டுப்பாளையம்.
பீமேட்டுப்பாளையம். கூட்டம்லாம் எப்படிண்ணா இருக்கு?
கூட்டம் ஃபுல்லாக நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
இன்றைக்கி நிறையா பிளானோட வந்தோம். ஆக்சுவலாக ஆஃப்டர்நூன் வரலான்னு பிளான் பண்ணோம். ஒரு சில ஒர்க்கு காரணமாக வந்துட்டு டக்குன்னு வர முடியல.
மக்களே, ஆக்சுவலாக வந்து நான் ஒரு 5 o'clock வரலான்னு சொன்னேன். இவர் வந்து 7 o'clock மேலே போகலான்னு சொன்னார். ஏன்னா இவர் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஷூட்டில் பிஸி ஆகிட்டாரு. அண்ணா தான் ஸ்டூடியோ வச்சுருக்காங்கல்ல, மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு ஃபுல்லாக செம பிஸி Baby ஷூட்டில்.
Thank you.
ஸோ 7 மணிக்கு வந்ததும் ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. மழை வந்து நம்மளாம் முடியாது, அவ்வளோ கூட்டம் வருது. பார்க்கவே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லா நாளும் இப்படி இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது. நம்ம ஊர் சிட்டிலாம் என்னங்க, நம்ம ஊர் தான் அப்படி இருக்குது.
இப்போது வந்து ஆக்சுவலாக ட்ரெண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையாலுமே இன்ஸ்டாவாகட்டும் யூடியூப் ஆகட்டும் கூமாப்பட்டி கிடையாதுங்க, நம்ம anthiyur குருநாத சாமி கோயில் தான்.
கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மறக்காமல் அடுத்த வருஷம் ஆடி நோம்பி ஆரம்பிச்சோடனே நம்ம anthiyur வந்துருங்க. உங்களுக்கு நிறையா கண்டென்ட் இருக்குது. போர்ட்ரேட்ஸும் சூப்பராக எடுக்கலாம். அதெல்லாம் நாளைக்கு எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், கண்டென்ட் இருக்குது.
My dear மக்களே, இன்னும் நிறையா விஷயங்கள் நிறையா தகவல்கள் நம்ம anthiyur சுற்றி இன்னும் வெளியிலையும் நிறையா பக்கம் போயிட்டு vlog பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் உங்களோட ஆதரவுனால தான் எல்லாமே சூப்பராக போய்கிட்டு இருக்குது. மறக்காம நம்ம channel like comment share subscribe பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.
Thank you for வாட்சிங். Bye bye guys.